بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். மக்கா மாநகரத்தில் ஹரம்ல வந்து உட்கார்ந்துருக்கக்கூடிய இந்த பொழுதுகள் இறைவன் பெரிய பாக்கியத்தை தந்த பொழுதுகள் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சுபஹானல்லாஹ். ஒவ்வொரு இடத்துலையும் எத்தனை படிப்பினைகளையும் எத்தனை அத்தாட்சிகளையும் அல்லாஹ் தர்றான். இன்னைக்கு வந்து இந்த பேரிச்சம்பழம் கைக்கு வந்ததுல ஒரு பெரிய அத்தாட்சி. மதியானம் மகரிப் தொழுகிறேன். தொழுகும்போது பக்கத்துல பேரிச்சம்பழம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் நாலு எட்டு தள்ளி போய் நான் வேணும்னா பேரிச்சம்பழத்தை எடுக்கணும். இப்போ மனசுக்குள்ள ஒரு எண்ணம், நான் முன்னாடி படிச்ச சில புத்தகங்களினுடைய கதைகளை சார்ந்தது. இறைவன் அவங்க மனசுல நினைக்கிறத செய்வான் அந்த மாதிரி. அப்ப எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, அல்லாஹ் வந்து நம்மளுக்கு பேரிச்சம்பழத்தை நம்ம கையில வந்து கொடுப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அங்க போகல. மகரிப் ஐஷா மதியானம் சும்மா தொழுதுட்டு அறைக்கு போயாச்சு. மகரிப் வக்துக்கு வெளியே வர்றோம். அல்ஹம்துலில்லாஹ். வெளியே வந்து மகரிப் தொழுகிறேன். தொழுகும்போது பக்கத்துல பேரிச்சம்பழம். அப்ப எனக்கு அந்த பேரிச்சம்பழத்தை பார்த்தோன்னே கண்ணீர் தாங்க முடியல. ஆஹ் பிறருக்காக, ஏழைகளுக்காக, பசியோடு இருப்பவர்களுக்காக, தொழுகையின் மீது நம்பிக்கை கொண்டவர்களுக்காக முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுன்னத்தாக அப்படிங்கிற அந்த விஷயங்கள் இதெல்லாம் சேர்ந்து அந்த பேரிச்சம்பழம் கனெக்ட் ஆயிருச்சு. கண்ணீரை கட்டுப்படுத்தவே முடியல. நான் போய் ஒரு ஒரு ரெண்டு எட்டு தான் என் பக்கத்துல தொழுதுருக்காங்க அவங்க. ஒரு சொல்லி நான் வந்து அவங்களுக்கு சலாம் சொல்லிட்டு மே அல்லாஹ் பிளஸ் you all அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரிச்சம்பழத்தை எடுத்து அவங்க ரொம்ப நெகிழ்ச்சியா சலாம் சொன்னாங்க. மாஷா அல்லாஹ். அது பிறகு எடுக்கும்போது எனக்கு என்ன தோணிடுச்சுன்னா, நம்ம மதியானம் நம்ம கைக்கு வரும்னு சொன்னோமே, நம்ம இப்ப வந்து ஒரு எட்டு ஒரு எட்டு ஆஹ் போய் நம்ம அதை எடுத்திருக்கோமேன்னு சொல்லிட்டு சரி அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்ட்டு நான் வந்துட்டேன். அது பிறகு அதை பத்தி யோசிக்கல. வந்துட்டு இங்கே ஹரம் பக்கத்துல உட்காந்து அப்படியே என்ன ஓட்டங்கள் ஓடிக்கொண்டிருக்கு, என்னுடைய பணிகளையும் செய்து கொண்டு அப்படியே அல்லாஹ்விடம் பேசி கொண்டான நினைவுகள். ஒரு பாப்பா வந்தா, நான் ஷார்ட்ஸ்ல அதை போட்டிருப்பேன். ஒரு பாப்பா வந்தா, வந்துட்டு பெட்டியை கையில நீட்டினா, பார்த்தா பெட்டி ஃபுல்லா பேரிச்சம்பழங்கள். நான் எந்த பேரிச்சம்பழத்தை பார்த்து இந்த இந்த வெரைட்டி ஆஃப் டேட் அப்படின்னு நினைச்சேனோ அந்த டேட்ஸ் மாஷா அல்லாஹ் அந்த பேரிச்சம்பழம் கையில கொண்டு வந்து கொடுத்துட்டு நான் சலாம் சொன்னேன், ஜசாக்கல்லா சொன்னேன், போயிட்டா. எங்கிருந்தோ வந்தாள். ஒரு பத்து இருபது பேரை தாண்டி எனக்கு வந்து கொடுத்துட்டு திருப்ப பத்து இருபது பேரை தாண்டி போனான். மாஷா அல்லாஹ். இறைவன் எத்தனை பெரிய அத்தாட்சிகளை தர்றான்னு பாருங்களேன். இது வந்து சாதாரணமா நினைச்சா சாதாரணம் தான், அதை நான் வழக்கமா சொல்லக்கூடிய விஷயம். இது சாதாரணமா எடுத்துக்கிட்டா சாதாரணம் தான். ஆனா இல்ல, அல்லாஹ் இதன் வழியாக எனக்கு ஒரு பெரிய அத்தாட்சிகளை தர்றான் அப்படின்னு நினைச்சோம்னா அது அத்தாட்சி தான். இங்கே நீங்க வந்து அதை உணர முடியுதா இல்லையா அப்படிங்கிறதா விஷயமே தவிர, மரத்தினுடைய இலை உதிர்வது கூட அல்லாஹ்வுக்கு தெரியாம நடக்க, அந்த இலை உதிர்கிற சத்தம் கூட அல்லாஹ்வுக்கு தெரியும் அப்படிங்கிறது சத்தியம். அப்படின்னா அந்த படைத்த ரப் நம்முடைய உள்ளத்தின் எண்ணங்களை அறிய மாட்டானா? அவன் உள்ளங்களை அறிந்தவன் என்று குரானில் சொல்லப்படக்கூடிய சத்தியமான வார்த்தைக்கு இதோ இந்த பேரிச்சம்பழமும் எனக்கு ஒரு பெரிய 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 அத்தாட்சியாகப்படுகிறது. மாஷா அல்லாஹ், அல்லாஹ்க்கு அவ்வளோ நன்றி சொன்னேன். அது போக வந்துகிட்டு இருக்கும்போதே ஒருத்தர் வந்து கூப்பிட்டு கையில தண்ணி பாட்டில கொடுத்துட்டு போறார். இங்கே பரவலாக அதை பார்க்க முடியும். தண்ணி கொடுப்பாங்க, பேரிச்சம்பழம் கொடுப்பாங்க, முசல்லா கொடுப்பாங்க, தொழுகிறதுக்கு தொப்பிகள் கொடுப்பாங்க, பரவலாக உணவு கொடுப்பாங்க, பார்க்க முடியும். கைக்கு வருகிறது, என்னுடைய தேவையை அறிந்து என்னோட கைக்கு வருகிறது அப்படிங்கிறது இருக்குல்ல, மாஷா அல்லாஹ், அது எனக்கும் அல்லாஹ்வுக்குமானது. யா அல்லாஹ், உன்னிடமிருந்து எனக்கு ஒரு அத்தாட்சியை நீ தந்து விட மாட்டாயா? இப்ப நான் பேசுற அந்த பேரிச்சம்பழம் சம்பந்தப்பட்ட விஷயம் மதியானம் ஜும்மா தொழுகை, அதுக்கு பிறகு இப்ப நான் பேசிக்கிட்டு இருக்கிறது மகரிப் முடிச்சுட்டு நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இதுக்கு நடுவுல அசர்னு ஒண்ணு வந்துச்சு. அந்த அசர் தொழுகை நான் தொழுகும் போது அல்லாட்ட கேட்கிறேன், மனசெல்லாம் பாரமாக இருந்து அவற்றையெல்லாம் உன்னுடைய மன்றத்தில் யா அல்லாஹ் காபாவிலிருந்து நான் ஒப்படைத்திருக்கிறேன். இறைவன் மிகப்பெரியவன், நீ ஆறுதலை தருவாயாக, தேறுதலை தருவாயாக. அதுல எந்த சந்தேகமும் இல்லை எனக்கு. எல்லாவற்றையும் உன்னுடைய மன்றத்தில் நாங்கள் ஒப்படைத்திருக்கிறோம். எல்லாரோட துவாவையும் சேர்த்து ஒப்படைச்சிருக்கிறேன். எனக்கு வழங்குற மாதிரி, என்னை ஆறுதல் படுத்துற மாதிரி, என்னை சந்தோஷப்படுத்துற மாதிரி, என்னை உற்சாகப்படுத்துற மாதிரி எனக்கு ஏதாவது ஒரு அத்தாட்சி என்னை தரக்கூடாதா? இது அசர்ல நான் கேட்கிறேன். அல்ல அத்தாட்சியை மகரிப்ல தர்றான். இதை சிந்திப்போருக்கு அத்தாட்சி இருக்கிறது என்று திருக்குரானின் சத்திய வார்த்தைகளோடு இணைத்து பார்த்தால் இதுவும் ஒரு அத்தாட்சி தான். சுபஹானல்லாஹ். முஃமின்கள் அல்லாஹ்வையே நம்பியிருப்பவர்கள், தன்னுடைய தேவைகளை அல்லாஹ்விடத்திலேயே கேட்டு பெறக்கூடியவர்கள் நிச்சயமாக பாக்கியசாலிகள். சில நேரம் சோதனைகள் அதிகமாக இருக்கும், சில நேரம் சிக்கல்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் பாக்கியசாலிகள் இறுதி முடிவு நல்லடியார்களுக்கே நன்மையான முடிவு. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். என்னம்மா, நிறைய குழந்தைகள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அதுல ஒரு குட்டி பாப்பா வந்து எட்டி பார்த்துட்டு போறா. குழந்தைகளோடு பேசுகிற பொழுதுகள் எல்லாம் நம்முடைய கண்ணீரை மடைமாற்றம் செய்யக்கூடிய பொழுதுகள். மாஷா அல்லாஹ். குழந்தைதான். அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும். இறைவன் மிகப்பெரியவன். அல்ஹம்துலில்லாஹ்.
ஆஷா, இந்த வேலைகள்ல இந்த செய்திகளை உங்களோட பகிர்ந்துகிட்டதுல பெரிய சந்தோஷம். என்னோட ஒவ்வொரு அனுபவங்களையும் அல்லாஹ்வுக்காக நான் பதிந்து வைக்கிறேன். அல்லாஹ்வுக்காக மட்டுமே நான் பதிந்து வைக்கிறேன். உம்ரா வரணும் அப்படின்னு நியத்து வச்சு இருக்கக்கூடிய சகோதரிகள் நிறைய ஸ்ட்ராங்கா நியத்து வைங்க. பணத்தை பற்றியோ சூழ்நிலைகளை பற்றியோ வீட்டு நிலைமைகளை பற்றியோ எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கா நியத்து வைங்க. நான் காபால வந்து நிக்கணும் யாரெல்லாம், என்னோட நியத்தை ஸ்ட்ராங்கா வைக்கிறேன், அதை மட்டும் வைங்க. மற்றவற்றை அல்லாஹ் பொருந்திக்கிறவான், அவன் பார்த்து எல்லா ஏற்பாடுகளையும் செய்வான். அதனால இந்த காணொளிகள் எல்லாம் பதியப்படுவதற்கு காரணம், இதுவரைக்கும் நான் உம்ராக்கு வரலையே அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க சகோதரிகள் நிச்சயமாக இதன் வழியாக ஒரு அனுபவத்தையும் பெற முடியும், ஸ்ட்ராங்கான நியத்தையும் வைக்க முடியும் அப்படிங்கிற காரணத்தினால. சுபஹானல்லாஹ். இப்ப என் கண்ணு முன்னாடி இருக்கக்கூடிய மினார் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், எத்தனை அழகு பாருங்களேன். முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அன்னை கதீஜாவும் போல எவ்வளவு பேரழகு. என் கண்ணுக்கு இப்போ வந்து அப்படியே சொர்க்கத்தின் காட்சியாக தெரியுது. மாஷா அல்லாஹ். நிச்சயமாக இறைவன் மிகப்பெரியவன். இவற்றிலெல்லாம் நமக்கு நிறைய அத்தாட்சிகளையும் வைத்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அதனால அல்லாஹ் ஒவ்வொரு பொழுதிலையும் சிறந்த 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 பாக்கியத்தை நமக்கு வைத்திருக்கிறான். சோதனைகளும் நோவினைகளும் பலவேறு பிரச்சனைகளும் இருந்தாலும் அல்லாஹ்வே சார்ந்திருக்கிறோம் அப்படிங்கிறதுல அல்ஹம்துலில்லாஹ். இந்த குழந்தைகளோடு விளையாடி கொண்டே இந்த பதிவையும் கண்ணீரோடு நான் முடித்திருக்கிறேன். வல்ல ரஹ்மான் இந்த உணர்வலைகளை பொருந்திக் கொள்வானாக, நம் பாவங்களை மன்னிப்பானாக, இந்த உள்ளத்தில் நிலையான அமைதியை தந்து நிரந்தரமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானாக.